எங்கு தேடியும் கிடைக்கவில்லை. என் பெற்றோரை தேடித் தாருங்கள். பல்கலைக்கழக மாணவரின் கண்ணீர் வரிகள். நேரம் கிடைக்கும் பொழுது பேசும் உறவை விட ஆயிரம் வேலைகள் இருந்தாலும் நமக்காக நேரம் ஒதுக்கி பேசும் உறவுகள் கிடைப்பது வரம். அவ்வாறு கிடைத்த ஒரு உறவை தொலைத்த இடத்திலிருந்து தேடுகிறேன், எங்கேயும் இல்லை. அழகிய மலைச்சாரல், அமைதியாக ஓடும் நீர்வீழ்ச்சி, இயற்கை எழில் கொஞ்சும் என் வீடு 10க்கு 10 சதுர அடி கொண்டது. என் பெற்றோர் தோட்ட தொழிலாளர்கள். எங்கள் ஊர் நுவரேலியா. என் பெற்றோர் தாம் என்ன வேலை செய்கிறோம், எப்படி இருக்கிறோம், எமக்கென்று யார் இருக்கிறார்கள் என்றெல்லாம் எப்பொழுதும் எதிர்பார்த்ததில்லை. காரணம், இருவரும் இணையர்களாகும் பொழுது பருவ வயதை கடந்து விட்டார்கள். என் அம்மாவின் திருமணம் கன்னி திருமணம் அல்ல, முதிர் கன்னி திருமணம். ஆனாலும் அவர்கள் என்னை வளர்த்த விதமோ வேறு. உயர்தரம் வரை படிப்பித்து இன்று பல்கலைக்கழக மாணவனாக இருக்கிறேன். அவர்களில் இருவருக்கும் வயது 65. கடந்த மாதம் தீபாவளிக்கு வீட்டுக்கு போய் இறந்தவர்களுக்கு தீபம் போட்டு கும்பிடும் பொழுது என் அப்பா என்னிடம் சொன்னார், தம்பி, எங்கள் பெற்றோருக்கு இப்படி செய்வது பிடிக்கும், நான் செய்கிறேன். ஆனால் நீங்கள் எல்லாம் இப்படி செய்ய தேவையில்லை என்றதும் என் அம்மா சொன்னார், இன்று நல்ல நாள், ஏன் இந்த தேவையற்ற கதைகள்? மூவரும் ஒன்றாக இருக்கிறோம், கோயிலுக்கு போய் விளக்கு போட்டு வருவோம் என்று கூறி நாம் மூவரும் ஒன்றாக புது உடுப்பு போட்டு கோயிலுக்கு போனோம். என் வாழ்நாளில் மூவரும் புது உடுப்பு அணிந்தது இந்த 2025 தீபாவளியில்தான். நான் சிறு பிள்ளையாக இருக்கும் பொழுது புது உடுப்பு, சக்கரம், ஈக்குவானம், பூந்தி என்று விதம் விதமாக வாங்கி தந்து அழகு பார்ப்பார் எங்கள் அப்பா. ஆனால் அவர் வைத்திருக்கும் உடுப்பு 2 சாரமும் 2 ஷர்ட்டும் தான். சிறு வயதில் எனக்கு பெற்றோர் என்ன செய்கிறார்கள், என்ன சம்பளம் எடுக்கிறார்கள் என்று எதுவுமே தெரியாது. நாளாக நாளாக எனக்கு விருத்தெரியும் பொழுது காலையும் மதியமும் ரொட்டி, இரவில் சோறு, இப்படியே போன என் வாழ்வு பல்கலைக்கழகம் வரை சென்று இன்று நான் கணனித்துறை மாணவன். 2027ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள பட்டமளிப்பு விழாவில் என் பெயர் வாசிக்கப்படும். அன்று என் தொப்பி அப்பாவுக்கும் கோட் அம்மாவுக்கும் போட்டு அழகு பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். அவர்களுக்கு இதுவரை அவர்கள் விரும்பிய எதையும் என்னால் வாங்கி கொடுக்க முடியவில்லை. காரணம், நானே மகா போல காசில் கல்வி கற்கும் ஒரு மாணவன். என் பெற்றோருக்கு கொழும்பு தெரியாது. நான் எப்பொழுதும் சொல்வேன், நான் படித்து முடித்ததும் ஊரில் வந்து வேலை செய்யத்தான் எனக்கு விருப்பம் என்று. என் அப்பா சொல்லுவார், இல்லை, எங்களோடு லயத்து வாழ்க்கை முடியட்டும், உன் வாழ்க்கை நகர வாழ்க்கையாகட்டும் என்று எப்போதும் சொல்லுவார். தீபாவளி அன்று என் அம்மாவுக்கு உணவு உண்ண முடியாத நிலை. கையில் அட்டை கடித்து விட்டது. காலில் பிசுங்கான் ஓடு குத்தி கிழித்து விட்ட காயம் இருக்கிறது.
ஏன் லீவ் எடுத்து வீட்டில் நின்றிருக்கலாமே என கேட்டேன். தீபாவளி போனஸ் வாங்கும் வரைக்கும் லீவு போடக்கூடாது, லீவு போட்டால் போனஸ் கிடைக்காது என்று வேலைக்கு போய் வந்த ஒரு இரும்பு பெண்மணி என் அம்மா. நான் பல்கலைக்கழகம் முடித்து கம்யூனிகேஷனுக்கு வேலைக்கு போவேன். எங்களது வீட்டில் உள்ள தகரங்கள் அனைத்திலும் துவாரம் இல்லாத இடமே இல்லை. இம்முறை நத்தார் லீவுக்கு வீட்டில் உள்ள தகரத்தை மாற்ற வேண்டும் என்ற மனநிலையில் வேலைக்கு போய் வந்தேன். செப்டம்பர் மாதத்தில் இருந்தே நுவரேலியா உள்ளிட்ட பல இடங்களில் மழை பெய்து கொண்டிருந்தது. எங்கள் வீட்டில் எப்பொழுதும் டோர்ச் லைட்டும் தொலைபேசியும் இருக்கும். 27ஆம் தேதி என் அப்பா எனக்கு போன் பண்ணி, தம்பி சரியான மழை, கடுங்குளிர், நானும் அம்மாவும் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீ கவனமாக இருந்து கொள், நான் இரவுக்கு கோல் எடுக்கிறேன் என்றார். நான் பல்கலைக்கழகம் முடித்து வேலைக்கு போற அவசரத்தில், ஏனப்பா கோல் எடுத்தீர்கள், மழை பெய்தால் உள்ளுக்கு இருக்கிறது தானே என்று அவருக்கு மறுமொழி சொல்லிவிட்டு போனை அணைத்து விட்டேன். அதன் பின் இரவு நான் வேலையில் இருக்கும் பொழுது 2-3 தடவை என் பெற்றோர் எனக்கு கோல் எடுத்தார்கள். அப்பொழுது கூட என் மனதில் உள்ள வேலை கலப்பு, டென்ஷன் எல்லாம் சேர்ந்து என் அம்மா என்னை சமாதானப்படுத்த கோல் எடுக்கிறா, நல்லா அடிக்கட்டும் பிறகு பார்ப்போம் என்று சைலண்டில் போட்டுவிட்டு வேலை முடிந்து வீட்டுக்கு போனதும் என் போனில் உள்ள சைலண்டை எடுக்க மறந்துவிட்டேன். அது மட்டுமல்ல, கொழும்பில் பெய்யும் அடைமழையும் காத்திலும் நான் அயர்ந்து தூங்கிவிட்டேன். இரவிரவாக நண்பர்கள் பலர் என்னை தொடர்பு கொள்ள முயற்சித்தும் அவர்களின் அழைப்பு கிடைப்பதற்கு சைலண்ட் தடையாக இருந்தது. விடிந்ததும் என் போனை பார்த்து நானே அதிர்ந்து போனேன். வழமைக்கு மாறாக ஏராளமான தொலைபேசி அழைப்புகள் எடுக்கப்பட்டிருந்தது. அந்த அழைப்புகளுக்கு மீண்டும் அழைத்தேன். எந்த ஒரு அழைப்பும் வேலை செய்யவில்லை. பின் முகப்புத்தகத்தினூடாக நண்பர்களை தொடர்பு ஏற்படுத்தலாம் என முகப்புத்தகத்தை துறந்தேன். அதில் நான் கண்ட காட்சிதான் நீரில் மூழ்கியது நுவரேலியா. என்ன செய்வதென்று தெரியாது. நண்பர்களுடன் இணைந்து என் ஊருக்கு போனேன். அங்கு உட்செல்ல முடியவில்லை. எங்கள் ஊரில் எந்த குடியிருப்பும் இல்லை. எந்த ஒரு இடைத்தங்கல் முகாமிலும் என் பெற்றோர் இல்லை. எந்த அயலவர்களை கேட்டாலும் அவர்களை கண்டதற்கான தடயங்கள் இல்லை. கடைசியாக என்னுடன் பேச எடுத்த அழைப்பை நானே உதாசீனப்படுத்திவிட்டு இன்று அங்கலாய்த்து வீதியில் திரிகிறேன். யாருக்காக இரவு வேலை செய்து வீட்டுக்கு தகரம் வேண்ட ஆசைப்பட்டேனோ அவர்களை எங்கேயும் காணவில்லை. எங்கள் வீட்டடிக்கு போய்விட்டேன். அங்கு ஒரு பெட்டியில் எங்கள் வீட்டு பச்சை டோர்ச் லைட்டும் அப்பாவின் ஒரு கால் செருப்பும் இருக்கிறது. எங்கள் வீடு இருந்த தடயமே இல்லை. ஒவ்வொரு நாளும் காலை, மாலை, இரவு என 3 நேரமும் என் அம்மா போனில், தம்பி சாப்பிட்டியாப்பா, நல்லா இருக்கிறியா, உடம்புக்கு ஒன்றும் இல்லையே என்ற கேள்விகளை திரும்ப திரும்ப கேட்பார்கள். அதேபோல் ஒரு இரவு 3 தொலைபேசி அழைப்பை என் பெற்றோர்கள் எடுத்திருக்கிறார்கள். இறுதியாக அவர்கள் என்ன நினைத்து என்னுடன் தொடர்பை ஏற்படுத்தினார்களோ தெரியாது. எனது அசமந்தத்தால் இரு உணர்வுகளை தொலைத்து விட்டேன். இன்று நான் ஓர் அனாதை. இவ்வளவு தூரமும் தேடியும் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை.
மீட்பு பணிகள் நடைபெறுகிறது. அவர்களின் உடலங்களையாவது மீட்டுத் தாருங்கள், புது உடுப்பு போட்டு அழகு பார்க்க. டித்வா புயலின் கோரத்தால் அதிக வடுக்களை சந்தித்தது நுவரெலியா மாவட்டம்தான். இன்று நுவரெலியாவில் உயிரிழந்த அனைத்து உறவுகளுக்கும் பிரஸ் தமிழின் நெஞ்சார்ந்த அஞ்சலிகள்.